Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஹெச் ராஜா என்னங்க ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறுத்த சொல்றீங்க? பட்ட பேரா? ஓ, ஸ்பெஷல் நேமா? ஹைகோர்ட் அண்ணன், அது சொன்னாதான் தெரியுமா? ஹைகோர்ட் அண்ணனுக்கு ஒரு வருஷம் ஜெயிலு, தலா 6 மாதம், 2 வழக்குல. ஒரு வழக்கு திரிபுராவில் லெனின் சிலையை உடைத்ததை போல தமிழ்நாட்டிலையும் பெரியார் சிலையை உடைக்கணும்ட்டு தூண்டி விட்டாரு. 2018ஆம் ஆண்டில் இதை போல சொன்னார். திரிபுராவில் லெனின் சிலை அகற்றப்பட்டதை போல தமிழ்நாட்டிலையும் பெரியார் சிலை எல்லாத்தையும் உடைக்கணும், அகற்றணும் அப்படின்னு சொல்லி. பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் டக்குன்னு பாருங்க, மறுநாளே அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டாரு. எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாமலேயே அட்மின் பதிவை போட்டாரு என்னோட பேஜில் இருந்து. எனவே தான் அந்த பதிவை நான் நீக்கிவிட்டேன். கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ள வேண்டுமே அன்றி வன்முறையால் அல்ல. எனக்கு யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமில்லை. எனவே இப்பதிவினால் யார் மனதும் புண்பட்டிருக்குமானால் அதற்கு என் இதயபூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சம்பந்தமாகத்தான் இவர் மீது எக்கச்சக்கமான வழக்கு பதிவாகுது. தமிழ்நாட்டில் உள்ள பல இடங்களில் இருந்து ஹெச் ராஜா அவர்கள் மீது நிறைய வழக்குகள் பதிவாகுது. IPC 153, IPC 504, 504லயே 1/C and IPC 505 பொது அமைதிக்கு வாண்டடா பர்பஸா குந்தகம் விளைவித்து கலவரத்தை தூண்டும் விதமாக செயல்பட்டதற்காக இந்த பிரிவுகளில் பாருங்க இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இது ஒரு வழக்கு. ரெண்டாவது வழக்கு, நாடாளுமன்ற எம்பியான கனிமொழி அவர்களை குறித்து எந்த அளவுக்கு மோசமா விமர்சனம் பண்ணணுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணி ஒரு பதிவை போடுறாரு. இது சம்பந்தமாக ஹெச் ராஜா அவர்கள் மீது 294B, 504 மற்றும் செக்ஷன் 4, இந்த ஆக்ட் செக்ஷன் 4 என்கின்ற ஆக்டை பொறுத்த வரைக்கும் Tamil Nadu prohibition of harassment of women act 2002ல ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் பெண்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்டது. பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக கனிமொழி அவர்களை குறித்து ஹெச் ராஜா பதிவிட்ட அந்த பதிவை குறித்து அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்கிட்ட பிரஸ்ல கேட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அவரு.
எச் ராஜா வந்து இனிஷியலா எச். எனவே கீழ்த்தரமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய, அநாகரிகமான தனங்களை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அவருக்கு எல்லாம் நான் பதில் சொல்லி என்னுடைய தரத்தை நான் தாழ்த்திக் கொள்ள விரும்பவில்லை.
இந்த 2 வழக்கு சம்பந்தமான விசாரணை தான் நீதிமன்றத்தில் போயிருந்தது. விசாரணை முடிஞ்சு இந்த 2 வழக்குல ஒரே சமயத்துல தீர்ப்பு சொல்றாங்க. தலா 6 மாதம், இந்த வழக்குல 6 மாதம், அந்த வழக்குல 6 மாதம், மொத்தமாக ஒரு ஆண்டு சிறை தண்டனை என்று ஹெச் ராஜா அவர்கள் வழக்குல நேற்றைய தினம் பாருங்க நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்ப தீர்ப்பு வந்த கையோட ஹெச் ராஜா கைது செய்யப்பட்டு இந்நேரம் அவர் சிறையில இருப்பாரே அப்படின்னு நினைக்கலாம். அங்கதான் பாருங்க ஒரு ட்விஸ்ட். 2 வழக்குலையும் தலா 6 மாசம், மொத்தமா ஒரு வருஷம் தண்டனை மற்றும் அபராதம் தீர்ப்பு வந்துடுது. ஆனா பாருங்க, தீர்ப்பு வந்த கையோட ஹெச் ராஜாவுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைக்கிறாங்க. அதற்கு காரணம், அப்பீல் பண்றதுக்கு 30 தினங்கள் டைம் கொடுக்குறாங்க. ஸோ சிறப்பு நீதிமன்றம் ஹெச் ராஜாவுக்கு விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை அப்பீலுக்கு போற அந்த 30 தினங்கள் வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காங்க. குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்ற கணக்கா தீர்ப்பு வந்ததற்கு பிறகு ஹெச் ராஜா இதை போல சொன்னது.
என்ன மனநிலையில இருக்கீங்க சார்?
எனக்கு என்ன மனநிலை?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
அதாவது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, சித்தாந்த ரீதியிலான எதிரிகளுக்கு எதிராக வழக்குகள் தொடர்வது பார்த்துருக்கோம் நாம். ஆகவே நீதிமன்ற தீர்ப்பு 31ஆம் தேதிக்குள்ளே நாம் அப்பீலுக்கான டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே அப்பீல் பண்ணுவோம். திராவிடியன் ஸ்டாக்குகளுக்கு எதிரான ஃபைட் எப்போவுமே தொடரும்.
ஸோ ஒரு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா டக்குன்னு பாருங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போய் வச்சு, அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. அப்பீலுக்கு போக போறாங்க. வருகின்ற நாட்கள்ல ஹெச் ராஜா மேல்முறையீடு செய்யற அந்த வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்ட்டு பொறுத்து வந்து பார்க்கணும். இது ஒரு ஓரமாகட்டும். காக்கா உட்காந்து பணம் பழம் விழுந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, அது பழசு. ஒரு காக்கா உட்காந்து பணம் மரமே விழுது, இது புதுசு. என்னப்பா சொல்றீங்க? காக்கா உட்காந்து பண மரமே விழுந்துதா? ரொம்ப சைஸ்ல பெருசோ காக்கா? ஆமா ஆமா, சைஸ்ல சாதாரண சைஸ் கிடையாதுங்க. 3 மாசம் லண்டன்ல ட்ரைனிங் எடுத்துட்டு வந்து லண்டன்ல இருந்து பறந்து வந்து உட்கார்ந்த காக்காங்க. அப்ப சைஸ் கொஞ்சம் பெருசா தானே இருக்கும். அதனால தான் பாருங்க அந்த காக்கா உட்காந்து பனை மரமே விழுது. அதுவும் எந்த பனை மரம் தெரியுங்களா? ஹெச் ராஜாவோட வழக்குன்ற பனை மரம். அதாவது பாருங்க, லண்டன்ல படிப்பை முடிச்சுட்டு தற்கொலை மலை இந்தியாவுக்கு வராரு, தமிழ்நாட்டில் லேண்ட் ஆகுறாரு. அப்படி லேண்டான கையோட பாருங்க ஹெச் ராஜாவுக்கு ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்குது. பாத்தீங்களா எங்க தற்கொலை மலை தலைவரோட பவரை? வரும்போதே பாருங்க ஹைகோர்ட் அண்ணனை தூக்கி உள்ள ஒரு வருஷம் உட்கார வைக்கிறதுக்கு உண்டான பவரை லண்டன்ல இருந்து கையோட புடிச்சுன்னு வந்திருக்காரு பாருங்கன்னு சொல்லி தற்கொலை மலையோட வார் ரூம் ஸ்டாஃபுங்க பாருங்க சமூக வலைதளங்கள்ல புரளியை கலப்பினுக்கிறாங்க. இதே போல
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ?
தற்குறி மலை மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்? என்னப்பா இது லிவிங்ஸ்டன் சொல்ற மாதிரி கொடுத்த காசுக்கு மேல கூவுறாங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி நான் சொல்லாதெல்லாம் சொல்றாங்களே. நானே ஒரு அட்டகத்தி வீரன் எனக்கே தெரியும். ஆனா பாருங்க, நான் வந்ததுக்கு அப்புறம் எச் ராஜாவுக்கு ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கட்சிதா, இது எப்பப்பா நடந்ததுன்ட்டு அந்த குழப்பத்தோட வந்து நிற்காரு. அந்த குழப்பத்தோடவே வந்து நிற்கும் போது பாருங்க பிரஸ்ல நிற்கிறாரு. அப்புறம் என்ன பிரஸ்ல நின்ட்டார் இல்லைங்களா? 3 மாசம் இந்த பொக்கிஷத்தை நம்ம பார்க்கறதுக்கு 3 மாசம் காத்திருந்தோம். தவமா தவம் இருந்தோம். உலகத்துக்கே தெரியாத அரிய பெரிய வரலாற்று ரகசியத்தெல்லாம் இதற்கு முன்பாக கொட்டியிருந்தாரு. அப்படி கொட்டியிருந்த அவர் பாருங்க லண்டன்ல போய் கொட்ட ஆரம்பிச்சாரு. வெயிட் பண்ணியிருந்தோம் 3 மாசம் இந்த பொக்கிஷம் எப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொட்டோம்னு சொல்லி. வந்த கையோட பாருங்க அவர் கொட்டல, அவருக்கு பதிலாக கருநாகமா கருநாகராஜ் கொட்டுறாரு.
3 மாதங்கள் தமிழகமே தவித்த எங்கள் தவ புதல்வன் தலைவனை காணவில்லையே என்று தேடிக்கொண்டிருந்த தலைவர் இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கிறார்.
தவித்து கொண்டிருந்தவங்க எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி மக்கள் பாருங்க 3 வேளையும் சாப்பிடாம உண்ணாவிரதம் தாங்க.
கொன்னே போடுவான்.
தட்டை தேடி நம்ம சாப்பிடலாம்.
எப்போ எங்க தங்கத் தலைவன் முகத்தை நாங்கள் பார்க்க போறோம், லண்டன்ல படிப்பு முடிகிறாளோ இல்லையோ வந்து பாருங்கப்பா எங்களன்ட்டு தமிழ்நாட்டில் வந்து 8 கோடி மக்கள் தவமா தவம் இருந்தாங்க. தவம் இருந்து கிடைத்த இந்த தவ புதல்வனை பாருங்க வரவேற்றுக்காராமா.
அவருடைய வருகை தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் புயலை உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
அட ஆமா அப்பாயிலு சி ஆமா அப்படித்தான் பெஞ்சல் புயல இவர் தற்குறி மலை வராருன்னு சொன்ன உடனே இவ்வளவு பெரிய புயல் வரும்போது நமக்கு மரியாதை இல்லாம போயிட்டு வந்ததுக்காக தான் பாருங்க. இவர் வரும்போது அந்த புயல் ஒருவேளை கரையை கடந்து ஓடி போயிடுச்சோ.
ஆளுங்கட்சி, எதிர்கட்சி அத்தனை கட்சிகளும் அண்ணாமலை எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இன்றைக்கு வந்துவிட்டார்.
ஆமாங்க, ஹாஸ்பிட்டல் இருக்கிற பெட்டெல்லாம் ஃபுல்லுங்க. ஆளுங்கட்சி எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமாக தற்கொலை மலை வந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே, ஐயோ எங்களை வழி விடுங்கப்பா எங்களுக்கு குளிர்ஜுரம் வந்துச்சுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டாங்களாம். தமிழ்நாட்டில் பாருங்க எங்கேயுமே பெட்டே இல்லைங்களாமே. புகழ்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதுதான் மிகப்பெரிய போதை. வேற எந்த போதைக்கு அடிமையானாலும் ஏதாவது ஒரு வகையில மருந்தெல்லாம் கொடுத்து சரி பண்ணி அவங்கள மீட்டு கொண்டு வந்துடலாம் எந்த போதையில இருந்தோம். ஆனா பாருங்க, இந்த புகழ் அப்படின்ற ஒரு போதைக்கு அடிமையாயிட்டா அதுல இருந்து மீட்கவே முடியாது. அப்படி ஒரு மீள முடியாத போதைக்கு அடிமையானவர் தான் பாருங்க, செலவு பண்ணி அந்த மாதிரி ஒரு போதையை ஏத்தின அடிமையானவர் தான் பாருங்க இந்த தற்குறிமலை என்பவர். ஏனென்றால் வந்த கையோட தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் அவர் ஒரு சின்ன எந்த ஒரு துரும்ப கூட பாருங்க கிள்ளி போட்டதில்லை வளர்ச்சிக்காக. இருந்தாலும் பாருங்க ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையே அவர் தான் தலை மேல வச்சு தாங்கியிருந்த மாதிரி வந்த கையோட அந்த மாதிரி பாராட்டுறாருன்னு சொல்லும்போது, நிறுத்துப்பா, என்னப்பா இது, இப்பதான் நான் வந்திருக்கேன், என்ன ஏதுன்னு தெரியாது, அதுக்குள்ள ஏன்பா பக்கம் பக்கமா புகழ்ந்து தள்ளுறீங்கன்னு சொல்லிட்டு குரு நாகராஜ், கரு நாகராஜன் சொல்லும் போதே டக்குன்ட்டு நிறுத்துறீங்களா இல்லைங்களா, புகழாதீங்கப்பான்னு சொல்லி எப்படி சொல்லுவார்? எழுதி கொடுத்ததே அவர் தானே, எழுதி கொடுக்க சொன்னதே அவர் தானே. என்னப்பா எல்லாம் வந்துச்சா கரெக்டா, நான் எழுதி கொடுக்க சொன்ன மாதிரியே வந்துச்சுங்க, பேச ஆரம்பிக்கலாமான்ட்டு அவர் புகழ் பாட்டை பாடுவதற்கு முன்பாக தற்குறி மலை கிட்ட பர்மிஷன் வாங்கி தானே பாடுறாங்க பாருங்க.
லேசா சொல்லிக்கங்க, லேசா சொல்லிக்கங்க, லேசா சொல்லிக்கங்க.
இதுக்கெல்லாம் பேரு என்னன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க வேமா சூசோ இல்லாத ஜென்ம வகையான கூட்டத்தை சேர்ந்தவர்னு சொல்லி. அந்த ஜென்ம வகை கூட்டத்தில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கக்கூடிய சர்வ வல்லமையும் படைத்த நம்ம தற்குறி மலை இருக்கார் இல்லைங்களா, அவரு இந்த பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு, பிரஸ் மீட்ல அவர் என்னென்ன பேசுறான்றது கூட வருத்தம், அந்த பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு மாலை, அன்றைய மாலை பாருங்க, கோயம்புத்தூர்ல வாய்ஸ் ஆஃப் கோவை அமைப்பு சார்பாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினேன் அப்படின்னு மகிழ்ச்சியா சொல்றாரு. அப்படி மகிழ்ச்சியாக நான் உரையாற்றினேன்னு சொன்ன அந்த உரையில இன்னும் ஆத்தினாருங்க. தோ
இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம்.
கேப்பெல்லாம் விடுறது கிடையாது, வந்த கையோடவே, கொஞ்சம் கூட கேப் இல்லாம வந்த கையோடவே நான் தற்குறின்றதை நிரூபிச்சே தீருவேன். நிரூபிச்சா என்னங்க பண்ண முடியும்? இப்போ தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து, ஏணி சின்னத்துல ஒரு குத்துன்ட்டு யார் எதை சொல்றதுன்னு விவஸ்தையே இல்லாம போகுது. ஏர்போர்ட்ல வந்த கையோட ஏர்போர்ட்ல கொடுத்த பிரஸ் மீட்ல விஜய் அவர்களின் அரசியல் குறித்து தற்குறிமலை என்ன சொன்னாருங்க?
அண்ணன் சீமான் இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க.
விஜய் அண்ணன் அரசியலுக்கு வந்திருக்காரு, 2026 தேர்தல் கொஞ்சம் டஃபா இருக்கும்னு சொன்னாரு. அதோட நிறுத்தினா பரவாயில்லைங்களே, புகழ் மாலை சூட்டினாரே விஜய் அவர்கள் பேக்ரவுண்ட் எப்படின்ட்டு.
நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு பெரிய ஆக்டருங்க நான். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் வரைக்கும் எல்லா இல்லத்திலையும் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அதை மறுக்க முடியாது. இந்திய அளவுல ஒரு படத்துக்கு அதிகமான வசூல் தரக்கூடிய நடிகராகவும் விஜய் அவங்க இருக்கிறாங்க. அதுவும் உண்மைதான், அதுவும் நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாது.
பாராட்டு மழை. அவருக்கு இருக்கிற ஃபேன் பேஸு 6லிருந்து 60 வரை அவரை ரசிக்கக்கூடிய மக்கள், இந்தியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறவங்க அப்படி இப்படின்னு சொன்னார். ஆனால் அரசியல் களத்தை குறித்து டெய்லி அட்டண்டன்ஸ் போடணும்னு சொன்னார். ஆனால் விஜய் அண்ணனை குறித்து புகழ்பாட்டு பாடினாரா இல்லைங்களா?
அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க.
பாடினார் இல்லைங்களா? தென்னை மர சின்னத்துல ஒரு குத்து. அடுத்து பாருங்க, ஏணி சின்னத்துல அந்த ஃபங்க்ஷன்ல ஒரு குத்து.
இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா 10 தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
வடிவேல் சொல்லுவார் இல்லைங்களா, சொல்லு சொல்லு, நீ தான் தைரியமானாச்சே, சொல்லி பாரு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சொல்ல வேண்டியதான பேரை. விஜய் அரசியல் வருகையை குறித்து விமர்சனம் பண்றாரு, சொல்லுங்க பேரு. விஜய் அரசியல் தான் நான் பேசுறேன், சொல்றேன், அவர் தான் விமர்சனம் பண்றேன், கட் அவுட் அரசியலை நான் விமர்சனம் பண்றேன், ஒரு பக்கம் திராவிடம் இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம், ரெண்டும் ஒன்று தான் சொல்லி சொன்னதை பேரை சொல்லுங்க. தவெக கட்சியை குறித்து தான் சொல்றேன்னு சொல்லி. சாம்பார் சாதம் வேறு, தயிர் சாதம் வேறு, ரசம் சாதம் வேறு, இது எல்லாமே வேறு வேறு.
ரச சாதம் சொல்லுங்க, சாம்பார் சாதம் சொல்லுங்க, தயிர் சாதம் சொல்லுங்க,
யாராவது இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிருப்பாங்களா? கண்டுபிடிச்சதே கிடையாது. தற்கூரி மலை பாருங்க, லண்டன்ல தான் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் தனித்தனியாக இருக்கிற இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் மொத்தத்தையும் சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தா எப்படிங்க சாப்பிட முடியும்? சாப்பிட முடியாதுங்கண்ணா. அதே போலதான் இருக்கான் பாருங்க விஜயோட அரசியல்.
மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
யாருக்காவது கேட்டுச்சா? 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 யாருக்குங்க? விஜய் ஃபேன்ஸ்க்கு, தவெக தொண்டர்களுக்கு கேட்டுச்சா? காதுல விழுந்துதா? தற்கூரி மலை பாருங்க, லண்டன்ல இருந்து வந்த கையோட திராவிட கட்சி அரசியலை எதிர்க்கிறது ஒரு பக்கம், ஆனால் நம்பர் 1 கொள்கையோட வந்திருக்காரு விஜய் அரசியலை கடுமையா எதிர்க்கணும்ட்டு.
அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
இருக்கட்டும், அப்படி ரெண்டு பேரும் ஒரு ஓரமா போய் விளையாடுங்க, தப்பு கிடையாது. இப்போ தமிழ்நாட்டோட என்ன புதல்வனு,
எங்கள் தவ புதல்வன், எங்கள் தவ புதல்வன்.
அந்த புதல்வனோட புத்தி எப்படி இருக்குன்ட்டு நம்ம யாரும் தேடி ஓடி போய் தோண்டி எடுத்து வந்து போட வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே பாருங்க, வரும்போதே அவரோட புத்தி என்ன மாதிரின்ட்டு கழுத்துல போர்டோட வந்துருவாரு.
ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு இன்னைக்கு காப்பர் இம்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி எத்தனை தமிழகத்தினுடைய ஊடகத்துல அது வந்திருக்கு. ஒரு நாடு ஸ்டெர்லைட் கம்பெனியை விடுங்க, யார் நடத்துறாங்க விடுங்க, we are not bothered, யாரோ XYZ அதை நடத்திட்டு. இன்னைக்கு ஒரு ஸ்டெர்லைட் நிறுவனத்தை மூடியதுனால இந்தியா வந்து ஒரு பெரிய மேலை நாடின் மீது காப்பரை வாங்க வேண்டிய நிலைமைக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது.
லண்டன் காக்கா உட்காந்தி பனைமரம் விழுந்ததுன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்படி விழுந்த பனைமரம் வேற எந்த பக்கமும் விழல, தற்குறி மலை தலையிலே தான் வந்து விழுந்திருக்கு பாருங்க. ஸ்டெர்லைட் ஆலை மூலமாக எவ்வளவு விபரீதம் நடந்தாலும் சரி, சுற்றுப்புற சூழல் எவ்வளவு கெட்டாலும் சரி, மக்கள் அழிஞ்சு போனாலும் சரி, உயிர் போனாலும் சரி, தேவையில்லை. நமக்கு தேவை காப்பர். காப்பரோட தேவை உங்களுக்கு யாருக்கா தெரியுதாங்க? நீங்க அசால்ட்டா போராட்டம் பண்ணி இழுத்து மூடிட்டீங்க. இப்ப பாருங்க, காப்பருக்காக வெளிநாட்டில் போயிட்டு நம்ம நிற்க வேண்டியதா இருக்குன்றாரு. நம்ம நாட்டோட காப்பர் தேவை எவ்வளவு இருக்கு, அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக ஸ்டெர்லைட் ஆலையின் மூலமாக எவ்வளவு காப்பர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு ஒரு டீட்டெயில் கூட நம்ம வேண்டுமானால் தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணலாம். இந்த காணொலிக்குள்ள போட்டு குழப்ப வேண்டாம். இருந்தாலும் பாருங்க, யார் எப்படி போனாலும் பரவாயில்லைங்க, ஸ்டெர்லைட் ஆலை நடக்கணுங்க. நடக்காம போனாலும் எவ்வளவு நஷ்டம் அப்படின்றாரு. ஆனா பாருங்க, அந்த நஷ்டத்தை ஏற்படுத்தியதே நாங்கன்னு நாங்க சொல்லுங்க, தற்குறிமலை கட்சியை சேர்ந்தவர் தான் சொல்றாரு பாருங்க.
ஸ்டெர்லைட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் போராடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அது மட்டும் கிடையாது, இந்த போராட்டம் நடத்தும் போது ஏதோ டீல்லாம் பேசினாங்களாமே, அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்களாமே.
4 நாள் நான் உண்ணாவிரதம் இருந்தேன். அன்னைக்கு யாருமே ஆதரவு தரதுக்கு தயார் இல்லை. எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும் அதான் பார்த்துட்டு இருந்தாங்களே ஒழிய வேற யாரும் அதை பற்றி பேசல. எனக்கு நல்ல நினைவு இருக்குது. அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க சில பேர் என்ன அனுப்பி விட்டுருந்தாங்க, என்கிட்ட அனுப்பி விட்டுருந்தாங்க சில விஷயங்கள் பேசுறதுக்கு. உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொல்லிட்டு டீல் பேசுறதுக்கு நான் முடியாது அப்படின்னு. அதுக்கு பின்னாடி நான் போட்டியிட்ட நேரத்தில் என்னுடைய தேர்தல் செலவுக்காக பணம் கொடுத்து அனுப்புனாங்க. யார் வந்தாங்க என்னன்னு தெரியாது, வந்தாங்க.
அந்த டீல்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்கலீங்களே, அசர்லிங்களே, எங்களோட லட்சியம் ஸ்டெர்லைட்டை மூடுறது தான், நாங்கள் தான் முதல்ல வந்து முன்னாடி நின்னோன்ட்டு.
அன்னைக்கு குரூஸ் பெர்னாண்டஸ் சிலைக்கு முன்னாடி உண்ணாவிரதம் இருந்தேன். என்னை கைது பண்ணி அரசு மருத்துவமனையில் வச்சாங்க.
இந்த ஸ்டெர்லைட் ஆலை விஷயத்திலையும் பாருங்க, தென்னமர சின்னத்துல ஒரு குத்து இந்த பக்கம்,
ஸ்டெர்லைட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்தில் போராடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அந்த பக்கம் போய் மக்களுக்காக வாய்ஸ் ஆஃப் கோவை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஏணி சின்னத்துல ஒரு குத்து.
ஒரு ஸ்டெர்லைட் மூடுனால காப்பர் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு நாடு
நேரத்துக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி ஒரே நபர் மாத்தி மாத்தி ரெண்டு சின்னத்துல குத்திட்டு இவங்க சொல்றாங்க பாருங்க, அடுத்தவங்க தென்னை மரம் ஏரி சின்னத்துல குத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு பேர்லாம் என்னன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
ஏங்க உங்களுக்கு பொறுமையே கிடையாதுங்களா எயிட்டர் சார்? டக்குன்னு டாப் கியர் போட்டு தற்கொலை மலையோட மொத்த கேரக்டரையும் போட்டு ஸ்டார்டிங்லேயே உடைக்கிறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது, பொறுமையா இருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கணும். நம்ம எடிட்டருக்கு பொறுமை யாரா கற்றுக் கொடுங்கப்பா. இன்னும் இருக்குல்ல மதுரை டங்ஸ்டன் சுரங்கம்.
நாமளே அனுமதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு நாமளே இல்லைன்னு சொல்லலாமா? 5.
விடியா திமுக அரசு. யாரு? ஓ, இபிஎஸ் வந்து விழுந்துட்டாரா? விடியா திமுக அரசு மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்துல நாடக வேடிக்கை ஆடுது, அவங்களே அனுமதி கொடுப்பாங்களாம், அவங்களே தடுக்கிறமா நடிப்பாங்களாம். விடியா திமுக அரசு, பேனா வீரர் ஸ்டாலின். ஒரு பக்கம் இபிஎஸ் அப்படி இந்த சுரங்கத்தை குறித்து, இன்னொரு பக்கம் தற்குறி மலை இப்படி. மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியதும் திமுக அரசுதான், சுரங்க ஒப்பந்தம் வெளியிட குறிப்புகள் கொடுத்ததும் திமுக அரசுதான். எத்தனை நாளைக்கு தாங்க நாடகம் ஆடி இருப்பீங்க? கடந்த 10 மாசங்களாக மூடி மூடி வச்சிருந்தீங்க இந்த ரகசியத்தை. வெளியே தெரிஞ்ச உடனே டக்குன்னு பாருங்க, திமுக அரசு தப்பிக்கிறதுக்காக எதுவுமே தெரியாததை போல திமுக அரசு நாடகம் ஆடுது. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை குறித்து இந்த பக்கம் ஏனி சின்னத்தில் ஒரு குத்து குத்திட்டாருங்களா? அடுத்து பாருங்க, இதே சுரங்கத்தை குறித்து அடுத்து தென்னமர சின்னத்தில் குத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
டங்ஸ்டன் மதுரையில எடுத்தா கண்டிப்பாக 10 பிரச்சனைகள் அதுல இருக்கு. இல்லை நான் சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க டங்ஸ்டன் இருக்கணும், அது முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேல டிபெண்ட் ஆகாம இருக்கும்.
இந்த இடத்துல இன்னொன்னு என்ன பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கல அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களாங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஒண்ணு சுத்தி இருக்கவங்களை பைத்தியக்காரனாங்க நினைச்சுக்கிறீங்களா, இல்ல உங்களுக்கு பைத்தியம்ன்ற ஒரு பைத்தியம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாத பைத்தியம் பிடிச்ச ஒரு பைத்தியமா இருக்கிறீங்களான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஒரே ஒரு விஷயத்தை குறித்து ஒண்ணு அந்த பக்கம் போய் விழுந்துடணும், இதுதான்ப்பா எங்களோட ஸ்டாண்டு நிலைப்பாடுன்னு சொல்லி. வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுங்க, அவ்வளவுதாங்க. இல்ல இந்த பக்கம் வந்து விழுந்துடணும், ஏங்க வரணுங்க, வந்தே தீரணுங்க, அப்பதாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து விழுந்துடணும். இல்ல நாங்க ரெண்டு பக்கமும் விழ மாட்டோங்க, நடுவுல நின்னுங்கன்னு அந்த பக்கமும் ஏணி சின்னத்துல ஒரு குத்து குத்துவோம், இந்த பக்கமும் பாருங்க மக்களுக்காக வந்து தென்னைமர சின்னத்துல ஒரு குத்து குத்துவோம்.
எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும்
மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் வேணுமா வேணாமா? அனுமதி கொடுத்தது திமுக அரசு தான்ட்டு அதே மேடையில் தான் சொன்னாரு.
நாமளே அனுமதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு நாமளே இல்லைன்னு சொல்லலாமா?
அதே மேடையில் தான் பாருங்க, இந்த டங்ஸ்டன் போன்ற சுரங்கம் வருவதால சுத்தி இருக்கிற நமக்கு பிரச்சனை இருக்கு, ஆனால் அதனால் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், மக்களுக்கு நல்லதுன்னு சொல்றாரு.
இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு, மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க.
நமக்கு தான் எதுவும் தெரியாது இல்லைங்களா? அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கொஞ்ச நாள் கேப்பை விட்டு லண்டன்ல போயிட்டு 3 மாசம் ஏதோ கோர்ஸோ எஜுகேஷனோ படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வந்தாரு. சரி, படிச்சுட்டு வந்திருப்பாரு, ஏதாவது தேறுவார்னு பார்த்தா முன்னைய விட பின்னாடி தான் போயினுக்காரு. 3 மாசம் லண்டன்ல உட்காந்தி படிச்சதுக்கு அப்புறம் கூட ஏன் தெரியுங்களா, கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு முன்னாடியே ஆதாரம் இருக்கு. இந்த மதுரை டங்ஸ்டன் சுரங்கத்தை ஆய்வு மேற்கொள்வதற்கு எந்த ஆட்சி இருக்கும் போது எந்த வருஷத்துல அனுமதி கொடுத்தாங்கன்னு சொல்லி 2018-19 அந்த காலகட்டத்தில் தான் பாருங்க மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஆய்வு பண்றாங்க. அப்படி ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுத்ததே நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். நம்ம ஒன்றும் எந்த ஒரு ஆதாரம் இல்லாமல் வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளுறதுக்கு லண்டன்ல இருந்து பறந்து வந்த காக்கா கிடையாதுங்க. ஆதாரம் இருக்கு பாருங்க. இந்தியன் மைன்ஸ் இயர் புக் 2019, அதுல தெளிவா அழகா குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எந்த ஆண்டில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது, அப்படி நடத்தப்பட்ட ஆய்வு சமயத்தின் போது என்னென்ன எந்தெந்த வகையான சாம்பிள்ஸ் எடுக்கப்பட்டதுன்ற ஒரு டீடைல்டான ரிப்போர்ட்டை இந்தியன் மைன்ஸ் இயர் புக் 2019 தெள்ள தெளிவா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஆனால் ஆய்வு நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தது யாருன்னு தற்கொலை மேல சொல்றாருங்க, திமுக தான் கொடுத்தது அப்படின்றாங்க. திமுக 2018-19 அந்த காலகட்டத்தில் ஆட்சியிலேயே இல்லை. அதிமுக விஷயம் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்தாங்க. ஆட்சியிலேயே இல்லாத திமுக எப்படிங்க ஆய்வு பண்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்க முடியும்? இது சம்பந்தமாக நம்ம ஆளுமை ஐயா இபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த அனுமதி சமயத்தின் போதே அதற்கு எழுந்த எதிர்ப்பு பதிவாகி இருக்கு, ஆதாரம் இருக்கு.
இது வந்து மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி கிராமத்தை சேர்ந்தது. இது வந்து எங்கள் பாட்டனார்கள் வந்து 3 ஏந்தலா வெட்டி, தெற்கேந்தல், வடக்கேந்தல், நடுஏந்தல் பேர் கொண்ட ஒரு பூமி. இதில் வர்ற தண்ணிகளை வச்சு தான் விவசாயம் பண்ணி முன்னோர்கள் காலத்துலேருந்து இதுவரை விளைச்சி வர்றோம். எங்கள் ஊர் வந்து ரொம்ப ஒரு பழமையான கிராமம். இதில் பிஆர்பி கிரைனைட் பண்ணுறோம்ட்டு பெரிய போராட்டம் பண்ணி நாங்கள் அதை தடுக்கிறதே பெரும்பாலாக இருந்துச்சு. அது மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட எவ்வளோ போராடினோம்.
அடுத்து திமுக அரசு எதிர்ப்பு எங்கேயும் தெரிவிக்கல அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்ற ஒரு வகையான ஸ்டேட்மெண்ட்,
தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம 10 மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க. இதைத்தாங்க நாங்க எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம்.
காதுல பூ சுத்துற ஸ்டேட்மெண்ட். அங்க பாருங்க, எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கலன்னு சொன்னாங்களே, இருக்கு பாருங்க எதிர்ப்பு. மதுரை மாவட்டத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஸ்டன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்திடவும், சம்பந்தப்பட்ட மாநில அரசு அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு 28/11/2024 அன்று கடிதம் எழுதியுள்ளார். இந்த டங்ஸ்டன் சுரங்கம் வந்தா பாதிப்பெல்லாம் இப்படி வரும்னு எதுவும் சொல்லலைங்கண்ணா, எதிர்ப்பெல்லாம் எதுவும் தெரிவிக்கலைங்கண்ணா அப்படிங்களாண்ணா? தோர் பாருங்கண்ணா. இது போன்ற முக்கியமான கனிமங்களின் சுரங்க உரிமைகளை ஒன்றிய அரசு ஏலம் விடுவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்த தமிழ்நாடு அரசின் கவலைகளை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களின் 3/10/2023 நாளிட்ட கடிதத்தின் மூலமாக ஏற்கனவே ஒன்றிய அரசுக்கு தெரிவித்திருந்த நிலையில், துரதிருஷ்டவசமாக மாண்புமிகு ஒன்றிய நாடாளுமன்ற விவகாரங்கள், நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் தனது 2/11/2023 நாளிட்ட கடிதத்தில் நாட்டின் நலன்களுக்காக சுரங்க அமைச்சகத்தின் முக்கியமான கனிமங்களை ஏலம் விடுவதை தடுக்க முடியாது. 2023 அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி அன்று மத்திய அரசுக்கு தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் எழுதிய கடிதத்துக்கு பாருங்க, 2/11/2023 மத்திய அரசு பதில் கொடுக்குறாங்க, இந்த ஏலத்தெல்லாம் நிறுத்த முடியாதுன்னு சொல்லி. சோ தமிழ்நாடு அரசு வைத்த கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்து விட்டது என்று தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எழுதிய கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு பிறகு இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டில் பிப்ரவரி மாசத்துல இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது சம்பந்தமான ஏலத்தை அறிவிக்கிறாங்க. 7/11/2024 இந்த டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமான டெண்டரை இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு கொடுத்துறாங்க. ஆனால் இதை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்காதுன்னு சொல்லி 21/11/2024 தமிழ்நாடு அரசோட அதிகாரப்பூர்வமான செய்தி குறிப்புல தெள்ள தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா பாருங்க, ஆய்வு செய்வதற்கு அனுமதி கொடுத்த சமயத்தில் ஆட்சியில முதல்வராக ஆட்சியில் இருந்த ஆளுமை ஐயா இப்ப எதிர்கட்சியாக மாறிய பிறகு ஐயோ என்னையா இது, மக்கள் பணத்தை இதை போல அநியாயத்துக்கு சுரண்டுறீங்களே, விடியா திமுக அரசு, பேனா வீரர் ஸ்டாலின் உடனடியாக இந்த சுரங்கம் அமைப்பதை நிறுத்த வேண்டும்னு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இப்ப ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
சரி, அவர் தான் அதே போல ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னு பார்த்தா லண்டன் காக்கா பறந்து வந்து என்ன ஏதுன்னு தெரியாம மேடையில் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துனுக்குறாரு.
நாமளே அனுமதி கொடுத்துட்டு கையெழுத்து போட்டுட்டு நாமளே இல்லைன்னு சொல்லலாமா?
எதில் ஒத்துமையா இருக்காங்களோ இல்லையோன்னு தெரியாதுங்க. பாருங்க, தற்கொலை மலையும் நம்ம இபிஎஸ் ஆளுமை ஐயா அவர்களும் இந்த மாதிரி விஷயத்துல பாருங்க, ஏனி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மர சின்னத்துல ஒரு குத்துன்ட்டு இந்த மாதிரி விஷயத்துல பாருங்க ரொம்ப ஒற்றுமையாகிறாங்க. சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போற மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்னா மட்ட கணக்காக எப்படிங்க அது? என்னங்க எப்ப பார்த்தாலும் ரோடு போட விட்டா விட மாட்டீங்க, ஏதாவது ஃபேக்டரி வந்தா தடுக்கிறீங்க, ஏன் இப்படி?
இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ரோடு போட்டா எதிர்ப்பு, இது போட்டா எதிர்ப்பு, அது போட்டா எதிர்ப்பு.
அப்படிங்களா? டெலிஃபோன் ஒயர் வந்து ஒரு வாரம் ஆச்சு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆத்த நட்டி ஆறி போய் பல நாள் ஆச்சுங்க. 6500 கோடி முதலீடு கோவை பக்கம் வரக்கூடாதுன்னு அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு அந்த 6500 கோடியை கடத்தி அப்படியே எடுத்துன்னு போயிட்டு குஜராத்தில் வச்சுக்கிறோம். ஏன்? எல்லா நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காகத்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வருகின்ற ப்ராஜெக்டை பாருங்க, ஏதாவது ஒரு வேலை பண்ணி உருட்டி மிரட்டி குஜராத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களாம். அந்த பக்கம் பாருங்க, ஏனி சின்னத்தில் ஒரு குத்து, இந்த பக்கம் வந்து ஐயோ மக்கள் நலன் மக்கள் வளர்ச்சி மீது தமிழ்நாடு அரசு திமுக அரசுக்கு அக்கறையே இல்லையே. பக்குவமா எடுத்து சொல்ற அந்த பக்குவமான ஆட்சி அரசியல் இங்க இல்லைங்களே, எங்களை உட்கார வைங்கன்ட்டு தென்னை மர சின்னத்துல இங்க வந்து குத்துவாங்களாம்.
இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து.
கண்ணாடி சார் அது.
அப்ப எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது 2026 நடக்க போற சட்டமன்ற தேர்தல் வழக்கம் போல தேர்தல் மாதிரி இல்லாம சரித்திரம் வாய்ந்த தேர்தலாக இருக்க போகுது. அதற்கு காரணம் இவங்களோட அரசியல் வருகை.
மக்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிவெடுப்பாங்க. 2026 மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது. காரணம், அண்ணன் சீமான் இருக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவங்க இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சி இருக்கு.
அப்ப பாருங்கன்னா எழுதி வச்சுக்கோங்கன்னா குறிச்சு வச்சுக்கோங்கன்னா 2026 தேர்தல் ஒரு சரித்திரம் வாய்ந்த தேர்தலாக இருக்க போதுன்ட்டு இதே மாதிரி ஒரு வாய்ஸ் வேற எப்பவோ எங்கேயோ கேட்ட மாதிரி ஒளிச்சின்னு இருக்குதுங்களே. வந்துடுச்சு வந்துடுச்சு வந்துடுச்சு. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற சமயத்தில் 2024 தென் தமிழகத்தில் எழுதி வச்சுக்கோங்கன்னா, நான் சும்மா போற போக்கில் அப்படியே போட்டு போக மாட்டேன்னா, நான் அரசியல் ஞானின்னா ஒட்டுமொத்தமாக கள ஆய்வு ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. ஓட்டு எண்ணிக்கை நடக்கும்போது 2024 தென் தமிழகத்தில் ஒரு திராவிட கட்சியை சேர்ந்த எம்பி கூட இருக்க மாட்டாங்கன்னா
தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டாங்க.
மாத்தி சொல்லிட்டார். எங்க கட்சியை சேர்ந்த எம்பி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாரு பாருங்கன்னு சொல்வதற்கு பதிலாக திராவிட கட்சின்னு சொல்லிட்டாரு. ஆனா பாருங்க, அதே குரல், அதே வாய்ஸ், அதே மாதிரி பேச்சு.
2026 மிக முக்கிய சரித்திர தேர்தலாக தமிழகத்தில் அமைய போகுது. காரணம்,
ஆசை யாரை விட்டுச்சிங்க? அதுவும் பாருங்க, புகழ் என்கின்ற மீள முடியாத ஒரு போதைக்கு அடிமையான தற்குறிமலை போன்றவர்களோட ஆசை விடவே விடாது. ட்ரை பண்ணி பாருங்க, தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்து நீங்க பதிவு பண்ணும்போது, நம்ம லண்டன் ஆடு ஆடு நான் சொன்னோம் இல்லை இல்லை ஏதாவது வாய் தவறி வந்துட்டு இருக்கோம், அழிச்சிருங்க, போடாதீங்க எடிட்டர் சார். நம்ம லண்டன் ஆடு நான் சொல்றேன்னா மறுபடியும் என் காதில் விழுதுங்களா? எப்படியோ பாருங்க, மறுபடியும் கூட்டி கழிச்சு லண்டன்ல இருந்து வந்த இந்த தவ புதல்வனை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்துல நீங்க தவம் இருந்தே பண்ணுங்க, தப்பு கிடையாது. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.